மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மூன்று பெரிய மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மக்கள் மரண அடி கொடுத்து பாடம் புகட்டி உள்ளனர். விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பேட்டி. விசிக கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் மதுரை கருப்பாயூரணியில் உள்ள தன்னுடைய தாயாரை சந்திப்பதற்காக சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், நடந்து முடிந்த சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழக மக்கள் மகத்தான ஆதரவை நல்கி திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைக்க வாக்களித்துள்ளனர். திமுக கூட்டணிக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை வழங்கிய தமிழக மக்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அசாம், புதுச்சேரி ஆகிய இரண்டு மாநிலங்களை தவிர மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மூன்று பெரிய மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மக்கள் மரண அடி கொடுத்து பாடம் புகட்டி உள்ளனர். இந்த மாநிலங்களில் கட்சிகளுக்கு இடமில்லை. சமூகங்களில் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தும் சதி முயற்சிகளுக்கு இடமில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்துள்ளனர். சனாதன எதிர்ப்பை முன்னிறுத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு அறைகூவல் விடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு இடங்களில் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பளித்துள்ளனர். வெற்றியை வழங்கியுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு பொது தொகுதிகளில் போட்டியிட்டது, இரண்டிலும் வெற்றியை தொடங்கியுள்ளன. விடுதலை சிறுத்தைகளை ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்கு முடக்கி தனிமைப்படுத்தி விடவே முயற்சித்த சாதிய மதவாத சக்திகளுக்கு பாடம் புகட்டக்கூடிய வகையில் இந்த வெற்றியை விடுதலை சிறுத்தைகளுக்கு வழங்கிய மக்களுக்கு எனது சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மறுநாள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற ஒரு திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். அவருடைய ஆட்சி நல்லாட்சியாக அமைய, சமூக நீதியை பாதுகாக்கும் அரசு அமைய விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக ஒத்துழைக்கும். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும், குறிப்பாக மாநில உரிமைகள் மீட்பு, மொழி இன நலன்கள் பாதுகாப்பு, விவசாய சட்டங்களுக்கு எதிரான போராட்டங்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் வருங்காலங்களில் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் முழுமையான ஒத்துழைப்பையே நல்கும். மராத்தா சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு சமூக நீதிக்கு எதிராகவும் மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் அமைந்திருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்கிய இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் தொடர்பான இடஒதுக்கீடு முடிவுகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள இயலாது என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கிய இந்த சூழலில் தமிழக அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தார். பாஜக தொகுதிகளில் வெற்றி பெற்றது முழுமையான வெற்றி என்று எல் முருகேசன் கருத்து குறித்த கேள்விக்கு, இரண்டாயிரத்தி ஒன்றில் பாஜக நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது, இருபது வருடம் கழித்து நான்கு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றுள்ளது. தற்போது கிடைத்துள்ள வெற்றியும் முழுக்க முழுக்க அதிமுகவிற்கு விழுந்த ஓட்டுகள் தான். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் படுக்கைகள் மற்றும் ரெம்டெசிவிர் மருந்து குறைபாடுகள் குறித்த கேள்விக்கு, புதிதாக பொறுப்பேற்றுள்ள திமுக ஆட்சிக்கு கொரோனாவுக்கு முதன்மையான ஒரு சவால் கொரோனா நெருக்கடியை எதிர்கொள்வது என்பதுதான். போதிய வசதிகள் இல்லை. ஐசியு போன்ற தீவிர சிகிச்சை பிரிவில் ஏராளமானோர் அனுமதிக்கப்பட முடியாத நிலை உள்ளது. ஆக்சிஜன் பற்றாக்குறையால் செயல்பட்டு மருத்துவமனையில் பதினோரு பேர் இறந்து விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
என்ற உயிர்காக்கும் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தடுப்பூசி மருந்து கூடுதலான விலைக்கு பல மடங்கு விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது. இந்தியா முழுவதும் முழு ஊரடங்கு அறிவித்ததால் தான் கொரோனாவை கட்டுப்படுத்த முடியும் என்று ராகுல் காந்தியின் கருத்து குறித்த கேள்விக்கு, கொரோனா நோயை கட்டுப்படுத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்துதான் செயல்பட வேண்டும். மைய அரசு தனித்து இதில் எந்த சாதனையும் சாதித்துவிட முடியாது. பொதுமக்களும் கடுமையாக உழைக்க வேண்டும். ஊரடங்கு கால பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம், ஆனால் அதைவிடவும் உயிரை காப்பாற்றுவது முக்கியமானது. எனவே முழு ஊரடங்கு தேவைப்பட்டால் மைய மாநில அரசுகள் அதை செய்ய வேண்டும். மக்களும் இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்றார்.
நடந்து முடிந்த சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தமிழக மக்கள் மகத்தான ஆதரவை நல்கி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்க வாய்ப்பளித்துள்ளனர். திமுக கூட்டணிக்கு வாக்களித்து மாபெரும் வெற்றியை வழங்கிய தமிழக மக்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அசாம், புதுச்சேரி ஆகிய இரண்டு மாநிலங்களைத் தவிர மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கேரளா ஆகிய மூன்று பெரிய மாநிலங்களிலும் பாரதிய ஜனதாவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் மக்கள் மரண அடி கொடுத்துள்ளனர், பாடம் புகட்டியுள்ளனர். இந்த மாநிலங்களில் சனாதன சக்திகளுக்கு இடமில்லை. சமூகங்களை சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தும் சதி முயற்சிகளுக்கு இடமில்லை என்று மக்கள் தீர்ப்பளித்துள்ளனர். சனாதன எதிர்ப்பை முன்னிறுத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு அறைகோல் விடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஆறு இடங்களில் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பை அளித்துள்ளனர், வெற்றியை வழங்கியுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு பொது தொகுதிகளில் போட்டியிட்டது, இரண்டிலும் வெற்றியை வழங்கியுள்ளனர். விடுதலை சிறுத்தைகளை ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள் முடக்கி தனிமைப்படுத்திவிட முயற்சித்த சாதிய மதவாத சக்திகளுக்கு பாடம் புகட்டக்கூடிய வகையில் இந்த வெற்றியை விடுதலை சிறுத்தைகளுக்கு வழங்கிய மக்களுக்கு எனது சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளை மறுநாள் முதலமைச்சராக பொறுப்பேற்கவிருக்கும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறோம். அவருடைய ஆட்சி நல்லாட்சியாக அமைய, சமூக நீதியை பாதுகாக்கும் அரசாக அமைய விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக ஒத்துழைக்கும். திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி முன்னெடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும், குறிப்பாக மாநில உரிமைகள் மீட்பு, மொழி இன நலன்கள் பாதுகாப்பு, விவசாய சட்டங்களுக்கு எதிரான போராட்டங்கள் என்று திராவிட முன்னேற்றக் கழகம் வருங்காலங்களில் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் முழுமையான ஒத்துழைப்பை நல்குவோம். மராட்டிய மாநிலத்தில் மராத்தா சமூகத்தினருக்கு வழங்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வழக்கில் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு சமூக நீதிக்கு எதிராகவும் மாநில உரிமைகளுக்கு எதிராகவும் அமைந்திருக்கிறது. மராத்தா வகுப்பினருக்கு வழங்கிய இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருக்கிறது. பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் தொடர்பான இடஒதுக்கீடு விவகார முடிவுகளை மாநில அரசுகள் மேற்கொள்ள இயலாது என்கிற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற இந்த சூழலில் தமிழக அரசு இந்த தீர்ப்பை எதிர்த்து உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம். அதுவும் இங்கே முதல்வரிடம்தான் இந்த கேள்வியை எழுப்ப வேண்டும்.
சரி, இப்போ தமிழகத்தில் பிஜேபி சார்ந்த நாலு எம்எல்ஏக்கள் வந்திருக்காங்க, இதுவே எங்களோட வெற்றி தான் அப்படின்னு சொல்லி எல் முருகன் சொல்லியிருக்காங்க.
இல்லை, செவிலியர்
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே நாலு இடங்களில் அவங்க வெற்றி பெற்றாங்க. இருபது வருஷம் கழிச்சும் அதே நாலு இடத்துல தான் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுவும் கூட நூறு விழுக்காடு அதிமுகவின் வாக்குகளால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே தங்களுடைய சொந்த காலில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இன்னும் மக்கள் இடம் கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன்.
செவிலியர் நிரந்தரம்.
கொரோனா பரவல் அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அரசு மருத்துவமனையிலேயே வந்து படுக்கைகள் கம்மியாக இருக்குது, ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெம்டெசிவிர் மருந்து வந்து ரொம்ப குறைபாடு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து திமுக அரசு வந்து இதை எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க? ஒரு கூட்டணி ஆட்சியிலேருந்து
இல்லை, இது வந்து ஒரு பெரிய சவால். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பேற்றதும் சந்திக்கக்கூடிய முதன்மையான ஒரு சவால் கொரோனா நெருக்கடியை எதிர்கொள்வது என்பதுதான். போதிய படுக்கை வசதிகள் இல்லை. ஐசியு போன்ற தீவிர சிகிச்சை பிரிவில் ஏராளமானவர்கள் அனுமதிக்கப்பட முடியாத நிலை உள்ளது. ஆக்சிஜன் பற்றாக்குறையால் chengalpettu மருத்துவமனையில் பதினோரு பேர் இறந்துவிட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ரெம்டெசிவிர் போன்ற உயிர்காக்கும் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தடுப்பூசி மருந்து கூடுதலான விலைக்கு, பல மடங்கு விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியாகின்றன. ரெம்டெசிவிர் மருந்தும் அதேபோல கள்ளச்சந்தையில் பத்து மடங்குக்கு மேலாக விற்கப்படுகின்றன. ஆகவே இதையெல்லாம் ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அனைத்து தரப்பினரும், பாதிக்கப்படுகிற அனைத்து தரப்பினரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் ஆக்சிஜன் பெறுவதற்கும் உரிய ஏற்பாடுகளை உடனடியாக திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் அமையும் அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது.
நேற்று கூட madurai பெரிய ஆஸ்பத்திரியில் பத்து பாக்ஸ் வந்து கொரோனா மருந்து தடுப்பு மருந்து வந்து பத்து பாக்ஸ் வந்து திருடு போயிருக்கு madurai பெரிய ஆஸ்பத்திரி கொரோனா.
ஆ போயிருக்கா?
சார், இந்தியா முழுக்க வந்து முழு ஊரடங்கு கொண்டு வந்தால் மட்டுமே இந்த கொரோனாவை கட்டுக்குள் கொண்டு வர முடியும்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ள வேண்டுமோ அத்தனை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். மைய அரசு தனித்து இதில் எந்த சாதனையும் சாதித்துவிட முடியாது. பொதுமக்களும் இதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். ஊரடங்கால் நமக்கு பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனால் அதைவிடவும் உயிரை காப்பாற்றுவது முக்கியமானது. எனவே ஊரடங்கு தேவைப்பட்டால் மைய மாநில அரசுகள் அதை செய்ய வேண்டும். மக்களும் அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும்.